ஹை கைஸ், இந்த வீடியோவில் வந்து நிறைய பேர் கேட்ட ஒரு விஷயம் வந்து கோல்ட் ப்ராசஸ் சோப் வந்து நான் அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணுறேன், ஆனால் நான் யூஸ் பண்ணுறதும் சரி என் கஸ்டமர் யூஸ் பண்ணுறதும் சரி ரொம்ப Burning Sensation எரியிற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. நான் வந்து அவங்க கிட்டலாம் வந்து கேட்டிருந்தேன், அதாவது ட்ரை ஸ்கின்னா சென்சிட்டிவ் ஸ்கின்னா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தேன். ஸோ அப்படி கேட்டதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க, இல்லை நார்மல் ஸ்கின் சரி, யார் பெரியவங்க நான் சின்ன பசங்க எல்லாருக்குமே வந்து எரியுது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அண்ட் அவங்களோட மிஸ்டேக்கை நான் கிளியர் பண்ணிட்டேன். சரி, இது ரிலேட்டடாக நம்ம சேனலில் நம்ம வந்துட்டு நான் வீடியோ போட்டிருக்கேன், பட் டீட்டெயில்டாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ இப்போ வந்துட்டு ஒரு சோப்பில் வந்து ரிசல்ட் வரல, வாசனை வரல அப்படின்னா கூட அக்செப்டட் அப்படின்ட்டு நம்ம விட்டுறலாம். ஆனால் அந்த ப்ராடக்டை யூஸ் பண்ணி எரியுது, Burning Sensation இருக்குது அப்படின்னா அது நம்மளுக்கும் சரி அண்ட் அந்த கஸ்டமர் நம்ம பக்கம் அடுத்து திரும்பியே பார்க்க மாட்டாங்க. ஸோ அதை எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது, அதாவது நம்ம ஒரு சோப்பை கொடுக்குறதுக்கு முன்னாடியே அது எரியுது அப்படின்றத அது எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது, அண்ட் அது மட்டும் இல்லாமல் அதை ஏன் அந்த மாதிரி ஆகுது, அதோட சொல்யூஷன் என்ன, அதை எப்படி பண்ணலாம் அப்படின்றத வந்து உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன். டீட்டெயில்டாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் புரியும். ஓகேங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது அப்படின்னா, அந்த சோப்பை நீங்கள் இப்படி தொட்டு பார்க்குறீங்கன்னு வைங்களேன், டக்குன்னு இழுக்கும். உங்கள் ஹேண்டே வந்து இப்போ நம்ம ஒரு பேட்ரிஸ்லலாம் ஹேண்ட் வச்சாலோ இல்லை நாக்கு வச்சாலோ ஒரு மாதிரி சுருங்கும்ல, அந்த மாதிரி இருக்கும். ஒட்டுன உடனே டக்குன்னு ஒட்டிக்கிற மாதிரி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். ஸோ அப்பயே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் உங்களுக்கு வந்து அந்த சோப்பு Burning ஆகும், யூஸ் பண்ணால் எரியும் அப்படின்றது. ஸோ எந்த ரீசன்லலாம் இந்த மாதிரி ஆகுது அப்படின்றது, ஒன்று மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக இல்லை அப்படின்னா இந்த ப்ராப்ளம் கண்டிப்பாக வரும். மெஷர்மெண்ட் கரெக்டாக எடுத்துக்கோங்க. ஸோ என்கிட்ட கேட்டவங்களுமே வந்துட்டு ஜஸ்ட் யூடியூப் பார்த்து தான் செஞ்சேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட கிளாஸுமே கற்றுக்கிட்டு இப்போ அவங்களுக்கு பர்ஃபெக்ட் ஆயிடுச்சு. ஸோ இது வந்து நம்ம சொல்லணும்னு தோணுச்சு. ஸோ என்னென்னா மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக இருக்கணும். அண்ட் அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து ஆப்ஸ் யூஸ் பண்ணுவீங்க, ஷார்ட்கட்ஸ் நிறைய யூஸ் பண்ணுவீங்க. அதை விட ரொம்ப பெஸ்ட்டு வந்து சாப் வேல்யூ போட்டு பண்ணுறது. ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த இரிட்டேஷன் வந்து இருக்காது, Burning Sensation வந்து இருக்காது. சாப் வேல்யூ போட்டு நம்ம ஃபார்மேஷன் பண்ணி செய்யும் போது தான் அதோட அளவுகள் ஆயிலாக இருக்கட்டும், ஆயிலுக்கு ஏற்ற வாட்டர், வாட்டருக்கு ஏற்ற லை, ஸோ லைக்கு ஏற்ற வாட்டர், வாட்டருக்கு ஏற்ற ஆயில். ஸோ இது வந்து கரெக்டாக இருக்கும்போது நம்மளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பர்ஃபெக்டான அந்த கால்குலேஷன் இருக்கும், சோப்பு வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். அதாவது காஸ்டிக் சோடா அந்த காரத்தன்மைன்னு சொல்லுவோம், அதாவது பிஹெச் பேலன்ஸ் இல்லாமல் அதிகமாக யூஸ் பண்ணிட்டாலும் இந்த மாதிரி நடக்கும் நம்மளுக்கு. ஓகேங்களா? அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் செய்கிற சோப்ஸில் வந்து நம்ம ஃப்ராக்ரன்ஸ் வந்து யூஸ் பண்ணுவோம் இல்லையா? அதாவது என்னென்னா லைக் அந்த பெப்பர்மெண்ட், அப்புறம் வந்துட்டு ஒரு சில இதெல்லாம் நேச்சுரலாகவே இது பட்டாலே Burning ஆகும்.
ஃப்ராக்ரன்ஸ் ஆக்சுவலி வந்துட்டு சில இது நம்ம ஹேண்டில் பட்டாலே எரியும். அதை நம்ம 1 கிராமுக்கு மேலே எடுக்கக்கூடாது அப்படின்றது இருக்கும். ஸோ ஃப்ராக்ரன்ஸ் நிறைய பேர் இந்த 3 கிராம் 5 கிராம் அந்த மாதிரிலாம் ஆட் பண்ணி கிளாஸஸில் சொல்லி கொடுத்துருக்காங்க, நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அப்படியெல்லாம் வேணாம். 100 கிராம் சோப்புனா 1 கிராம் ஏன்னா அதே ஃபார்முலா படியே செய்யுங்க. யூஸ்வலாகவே சில ஃப்ராக்ரன்ஸ் வந்து அதோட தன்மையை கொஞ்சம் Burning Sensation கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஃப்ராக்ரன்ஸை அவாய்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் மைல்டாக இருக்கிறத வந்துட்டு நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அண்ட் அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா பிஹெச் வந்து நீங்கள் கரெக்டாக இல்லாமல் இருக்குது, அதோட க்யூரிங் டைமே முடியலை அப்படின்னு பார்த்தாலும் சிலவங்களுக்கு இரிட்டேட் ஆகும். அண்ட் எல்லாமே முடிஞ்சிருச்சு, சென்சிட்டிவ் ஸ்கின்னாக இருக்குது அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து அந்த பிஹெச் கரெக்டாக இல்லை அப்படின்னாலும் Burning Sensation வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரிலாம் வந்துட்டு ப்ராப்ளம் வரக்கூடாது. லையோட அளவு அதிகமாக இருக்கிறது, அப்புறம் க்யூரிங் ஆகாமல் இருக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னா எல்லா சோப்லேயுமே வந்துட்டு சூப்பர் ஃபேட் வந்து 5% விடணும் அப்படின்றது. ஏதோ ஒரு வீடியோ உங்களுக்கு சஜஷன் ஆகிருக்கும், ஏதோ ஒரு விஷயத்த பார்த்து நீங்கள் செய்யும்போது அது கண்டிப்பாக எரரில் தான் முடியும். ஸோ சூப்பர் ஃபேட் அதனால தான் எல்லா சோப்ஸ்லேயுமே வந்துட்டு விடுறது. ஸோ சூப்பர் ஃபேட்னா என்ன அதெல்லாம் வந்துட்டு நீங்கள் கிளாஸில் ஃபுல்லாக கற்றுக்கிட்டால் மட்டும்தான் அது வந்து உங்களுக்கு புரியும். அண்ட் ஓகே, நான் இப்போ வந்துட்டு செஞ்சிட்டேன், அந்த சோப்பு வந்துட்டு செஞ்சிட்டேன், அது Burning ஆகுற மாதிரி தான் சொல்கிறாங்க, என் கஸ்டமர்லாம் ரிட்டன் கொடுத்துட்டாங்க, இப்போ தான் உங்கள் வீடியோ சஜஷன் ஆயிருக்கு, இப்போ தான் பார்க்குறேன், அதுக்கு வேறு வழியே இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குது. என்னென்னா நெக்ஸ்ட் டைம் பண்ணும்போது கரெக்டாக அளவு எடுத்து நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும், ப்ராப்பராக கற்றுக்கிட்டு பண்ணுங்கள். இது ஒன்று. இன்னொன்று க்யூரிங் விட்டுருங்க, நல்லா வந்துட்டு விட்டதுக்கப்புறம் யூஸ் பண்ண ஆரம்பிங்க. அண்ட் இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா அப்படிலாம் என்னால் வெயிட் பண்ண முடியாதுன்னு வச்சிங்க அப்படின்னா ஆயில்ஸ் மட்டும் சூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 1 kg ஆயில்ஸ்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து நீங்கள் இந்த ஆல்ரெடி செஞ்சுருப்பீங்க இல்லையா, இந்த ரொம்ப Burning Sensation இருக்கக்கூடிய அந்த சோப்புஸை வந்து துருவிக்கோங்க. நல்லா துருவிக்கிட்டோ இல்லை நல்லா குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணிக்கோங்க, இல்லை துருவினாலே அழகாக வந்துடும். ஸோ அந்த மாதிரி எடுத்துட்டு அதை நீங்கள் வந்து இப்போ வந்து ஒரு 100 கிராம் சோப் எடுக்கிறீங்க அப்படின்னா அதே 100 கிராம் அளவுக்கு வந்து ஆயில்ஸ் எடுத்துக்கோங்க. ஸோ ஆயில்ஸ் எடுத்து அண்ட் அது கூட வந்துட்டு நீங்கள் திரும்ப மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து போர் பண்ணி அந்த மாதிரி ரீபேச்சிங் சோப்ஸ் வந்து பண்ணுவாங்க. அதை கட் பண்ணியும் பண்ணலாம், இல்லை வந்து துருவியும் பண்ணலாம். ஸோ அந்த இதில் வந்து நீங்கள் நல்லா வந்து லைட் டிஸ்கவுண்ட் வந்துட்டு பாதிக்கு பாதி விட்டுட்டு அண்ட் இந்த சோப்ஸ் இது பண்ணும்போது செப்பானிஃபிகேஷன் இதுலேயே பிஹெச் அதிகமாக இருக்குது, காஸ்டிக் சோடோட அளவு அதிகமாக இருக்கும் ஆல்ரெடி செஞ்ச சோப்பில் போடும்போது அது பேலன்ஸ் ஆயிரும். அண்ட் அதுக்கப்புறம் போர் பண்ணி நீங்கள் செஞ்சிடலாம். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு பண்ணலாம். இது ஒரு ஒன் ஆஃப் the best இது ரீபேச்சிங் சோப். ரீபேச்சிங் சோப் வந்துட்டு கொஞ்சம் எக்ஸ்பீரி ஆக போகுது, இல்லை கொஞ்சம் அன்ஷேப்பாக இருக்குது அப்படின்றதுக்கு மட்டும் இல்லை, உங்களோட சோப் வந்து யூஸ் பண்ணுனா எரியுது, இல்லை பிஹெச் ரொம்ப அதிகமாக இருக்குனாலும் அதை கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ரீபேச்சிங் மெத்தடை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? அண்ட் அதுக்கப்புறம் நீங்கள் இந்த ஃப்ராக்ரன்ஸாக இருக்கட்டும், எசென்ஷியல் ஆயிலாக இருக்கட்டும், நான் வந்துட்டு சொல்லியிருந்தேன் இல்லையா, சில இது வந்து நேச்சுரலாகவே வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறதுனா, நீங்கள் எங்கே வாங்குறீங்களோ அங்கேயே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, இது வந்து இவ்வளோ பர்சன்டேஜ் எடுத்தால் போதும், அதுக்கு மேலே ஆட் பண்ணக்கூடாது அப்படின்னு இருக்கும். ஸோ அதை வந்து அப்படியே கீப் அப் பண்ணி நீங்கள் இது பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி எரியுது, Burning Sensation இருக்குன்னா என்னை பொறுத்த வரைக்கும் பேசிக்லி உங்களோட மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னா இந்த ப்ராப்ளம்லாம் வந்துட்டு வராது. So measurement and caustic soda, ஏன்னா இதில் இந்த சோப்பில் வந்து முக்கியமான ஒரு விஷயமே வந்து காஸ்டிக் சோடா தான். அண்ட் அதை வந்து நம்ம கரெக்டாக எடுக்கலை அப்படின்னாலுமே வந்துட்டு நம்மளுக்கு சோப்ஸில் இந்த மாதிரி இஷ்யூ வந்துட்டு வரும். ஸோ அதனால் அதையுமே கரெக்டாக கீப்பப் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனல் வந்து பிகினர்ஸாக இந்த பிஸ்னஸ்லாம் நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆல்ரெடி பிஸ்னஸ்லாம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா என்னோடய வீடியோ வந்து மொக்கையாக தான் இருக்கும். ஆனால் இன்னும் சில இன்ஃபர்மேஷன் தெரியாமல் ஜஸ்ட் செஞ்சுட்டே மட்டும் இருப்பீங்க, அவங்களுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனிவே இவ்வளோ நாள் எனக்கு வந்து சப்போர்ட் கொடுத்துறதுக்கு அண்ட் இனிமேல் சப்போர்ட் பண்ண போகிறதுக்கு எல்லாருக்குமே என்னையை புரிஞ்சுக்கிட்டு நான் சொல்கிற ஐடியாஸை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அதுபடி செய்கிறதுக்கு அண்ட் அதுக்கெலாம் வந்துட்டு பெரிய பெரிய நான் வந்து thank பண்ணிக்கிறேன். அண்ட் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்மக்கிட்டேயுமே வந்துட்டு சோப் மேக்கிங் கோர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு அண்ட் நம்மக்கிட்டேயுமே வந்துட்டு கோர்சஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு நீட் இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக வந்து ஜாயின் பண்ணி கற்றுக்கலாம். Full and full online. உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னா அபவுட்டில் என்னோடய நம்பர் இருக்குது. ஆர் அப்படி இல்லை அப்படின்னா நீட் இருந்ததுன்னா வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கூட நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.